அனைவருக்கும் வணக்கம். முயற்சி செய்யுங்கள், வெற்றி நிச்சயம். ஒரு குட்டிக்கதை. ஒரு ராஜாவுக்கு இரண்டு பஞ்சவர்ண கிளிக்குஞ்சுகள் வெகுமதியாக வந்தன. ராஜா அந்த இரண்டையும் பறக்க வைத்து பேச பயிற்சி கொடுக்க சொன்னார். அதில் ஒரு கிளி நன்றாக பறந்து வார்த்தைகளையும் கற்றுக்க ஆரம்பிச்சது. ஆனால் இன்னொரு கிளி பறக்கக்கூட தெரியாமல் ஒரு கிளையில் உட்கார்ந்தபடியே இருந்தது. ராஜா பெரிய அமைச்சர்கள், ஆலோசகர்கள் எல்லோரையும் விட்டு பயிற்சி கொடுக்க வச்சும் அந்த கிளி பறக்க முயற்சி செய்யவில்லை. இதை கேள்விப்பட்டு ஒரு வயதான விவசாயி குடிமகன் வந்து நான் பறக்க பறக்க வைக்கிறேன் என்று சொன்னார். அடுத்த நாள் காலை ராஜா கண் விழிக்கும் போது பறக்காத அந்த கிளி மரத்தை சுற்றி அங்கும் இங்கும் பறந்து சுற்றி கொண்டிருப்பதை பார்த்தார். அவருக்கு ஒரே சந்தோஷம். இந்த அற்புதத்தை எப்படி செய்தீர்கள் என்று கேட்க, அதற்கு அந்த விவசாயி பணிவோடு, அது ரொம்ப சுலபமான விஷயம் அரசே. மரத்தில் ஏறி அந்த பறவை உட்கார்ந்திருந்த கிளையை நான் வெட்டிவிட்டேன். கீழே விழப்போகிறோம் என்று தெரிந்ததும் கிளி தட்டு தடுமாறி பறக்க பழகிவிட்டது என்றார். இப்படித்தான் நாமும் பல சமயங்களில் நமது சக்தியை உணராமல் ஒரே இடத்தில் அமர்ந்து கொண்டு பழக்கப்பட்ட வேலைகளை மட்டுமே செய்கின்றோம். ஆனால் நம் சக்தியை கூடியவை எண்ணற்றவை, சாதிக்க முடிந்தவை முடிவற்றவை. வாழ்க்கை பாதையில் நடந்து பாருங்கள், எட்டிவிடும் தூரத்தில்தான் வெற்றி இருக்கிறது. நன்றி. வாழ்க வளமுடன்.